இந்த உலகத்துலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் எதுன்னு தெரியுங்களா? நம்மளோட தாட்ஸ் தான். ஒரு விஷயம் நடக்கும், நம்மளுக்கு நல்லதே நடக்கும், நம்ம நல்லா இருப்போம், இந்த டேஞ்சர் ஜோன்லேருந்து தாண்டிடுவோம் அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற பாசிட்டிவ் தாட்ஸ் தாட்ஸ் மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி coming October twenty sixth money manifestation பற்றின சூப்பர்வான ஒரு செஷன் நான் கண்டக்ட் பண்ண போகிறேன். ஸோ டூ ஹவர்ஸ் ஜூம் காலில். ஸோ லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு தோணுதோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி it's a process, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பட் அதே சமயத்தில் நெகட்டிவ் தாட்ஸும் அப்படி தான். நெகட்டிவ் தாட்ஸ்னால் நம்மளுக்கு இப்படி ஆயிடுமோ அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அது ஒரு இன்செக்யூரிட்டி, அது வந்து தன்னைத்தானே அழிச்சிக்கிற ஒரு விஷயம். அதை விட ரொம்ப டேஞ்சரான விஷயம், இவ நல்லா இருக்காளே, இவ நல்லா இருந்துருவாளோ, இவளுக்கு இந்த நல்லது நடந்துருமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு ஒரு கேங் சேர்ந்துட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கு இந்த சதி பண்ணுறீங்களோ அவங்கள யூனிவர்ஸ் வந்து, அது யூனிவர்ஸை எடுத்துக்கோங்க, நீங்கள் நம்புகிற கடவுளை எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு டாப் ப்ரையாரிட்டி உங்களுக்கு கொடுத்து, அதாவது யாரை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வளர்ந்துருவாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த கேங் வந்து வழக்கம் போல் உட்காந்து ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் போர்லி தான் கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்க முடியும். ஆள் மட்டும்தாங்க மாறும். இங்கிருந்து ஏலேருந்து பி, பிலேருந்து சி, சிலேருந்து டின்னு மாறுமே ஒழிய அவங்களோட தாட்டோ, அதாவது அவங்களோட எண்ணங்களோ, அவங்களோட சிந்தனைகளோ, அவங்களோட செயல்பாடுகளோ மாறவே மாறாது. ஸோ அனைவருக்கும் வணக்கம். This is Jayanthi Vasu from Coimbatore. Actually என்ன சொல்லலாம், இதை ஷேரே பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா எப்போவுமே இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நான் ஷேர், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க நான் எதை சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. நான் ஷேர் பண்ணால் எனக்கு வந்து பயங்கரமான ஒரு நெகட்டிவ் வைப் வந்து என்னை வந்து கொஞ்சம் பாதிக்கும். அது என்ன எதுவும் கெடுக்காது, பட் பாதிக்கும். அதனால் வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலி இந்த வீடியோ ஒரு தடவை ஆல்ரெடி ஷூட் பண்ணி என் பர்த்டே அன்னைக்கு ஷூட் பண்ணி ப்ரைவேட்டில் போட்டேன். அப்புறம் வந்துட்டு டெலிட்டே பண்ணிட்டேன், வேண்டாம் அப்படின்ட்டு. பட் என்ன இருந்தாலும் இந்த யூனிவர்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒரு பவர் இல்லைங்களா? அது வந்துட்டு என்னை புஷ் பண்ணுது, இல்லை நீ சொல்லணும் சொல்லணும் அப்படின்ட்டு. எங்காவது யாரையாவது பார்ப்பேன், இப்போ இல்லை ஏதாவது ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கே போகிறேன்னாலும், ஜெயந்தி அந்த வீடியோ நீ போஸ்ட் பண்ணியிருந்தில்ல, உன்னோட ஹவுஸ் லோன் வீடியோ, உன்னோட ட்ரீம் ஹவுஸோட பிளேலிஸ்ட் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்து நான் நிறைய மோட்டிவேட் ஆகி நான் என்னோடய லோனை க்ளோஸ் பண்ணியிருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருந்திருக்கேன், எனக்கு வீடு வாங்கணும், என்னாலையும் வீடு வாங்க முடியும்னுலாம் ஒரு இன்ட்யூஷன் வந்திருக்கு அப்படின்ட்டு எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒய் not நம்ம ஏன் வந்து இதை, ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம். ஸோ ஆமாங்க, ஸோ என்னோட ஃபிஃப்டி லேக்ஸ் லோனை நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
இதில் வந்து எனக்கு பயங்கரமான ஒரு திமிரு இருக்குது, பயங்கரமான ஒரு பெருமை இருக்குது, பயங்கரமான ஒரு கர்வம் இருக்குது. ஏன்னா இது மொத்தமும் ஜெயந்தியோட self earned hard earned money. இதில் ஒரு ஜெராக்ஸ் காப்பிக்கு கூட யாரும் ஒத்த பைசா எனக்கு கொடுக்கல. இதை வந்து நீ க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த க்ளோஷருக்காக எனக்கு யாரும் எந்த விதமான ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டோ ஃபினான்ஷியல் சப்போர்ட்டோ ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் கட்டியிருக்க சாரீ, போட்டிருக்க மைக், யூஸ் பண்ணுற கேஜெட், இது எல்லாமே நான் சொல்கிறேன், it's my own thing. அதில் என்ன அப்படி ஒரு திமிரு, அப்படி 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 அச்சீவ் பண்ணுறனால தான் அந்த திமிரு வருதா அப்படின்னா, நான் சிலரெல்லாம் வந்து இங்கே வந்து சாட்டே பண்ணணும், தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் அவங்கள தான் பேசுகிறேன். நான் மோட்டிவேட் ஆகணும்னு உங்களுக்காக தான் இந்த கான்டென்ட் எடுக்கிறேன். பட் அவங்களுக்கும் சில பதில் கொடுக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு இவங்களை பற்றிலாம் நான் சொல்லிடுறேன். அதாவது நான் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுத்தேன்னு ஒரு கேங் பேசியிருக்குங்க. நான் தான் இந்த லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இவளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஒரு கேங் பேசியிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியே இவளோடது இல்லை அப்படின்ட்டு பேசியிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இவளே ஒரு கடனாளி, இவளா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறான்னு ஒரு கேங் வந்து பேசியிருக்கு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப நான் வந்து ஸ்க்ரூட்டன் ஆனேன், பயங்கர அக்ரிவேட் ஆனேன். அது யாராக இருந்தாலும் அப்படி தான் ஆவாங்க, நீங்களும் அப்படி தானே. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வாங்கின ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டு எத்தனை பேர் சொந்தம் கொண்டாடிட்டு எத்தனை பேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு பயங்கரமான ஒரு ஆத்திரம் வரும். பட் இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இது வந்து நான் தனியாக இருக்கிறனால தான் இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கே ஒரு தைரியம் வந்திருக்கு. உண்மைதானே? நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? யார் கேட்க போறா? யார் வந்து வெளியே வந்து உண்மை சொல்ல போறா? இப்போ நானே தான் எனக்காக பேசணும் இல்லைங்களா? நான் தான் எனக்காக பேசி ஆகணும். அப்படி பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா, இவ பெருமை பேசுறா அப்படின்னு. பெருமை பேசுறான்னு சொன்னா பரவாயில்லைங்க, இவளுக்கு எப்படி இந்த பணம் வந்திருக்கும்னு தெரியாதா? நீ எப்படி சம்பாரிச்சிருப்பேன்னு தெரியாதா? நீ எப்படி வாங்கியிருப்பேன்னு தெரியாதா? நீ எப்படி டூ இயர்ஸ்ல இவ்வளோ பெரிய ஒரு லோனை வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியாதா? ஆமா, உனக்கெல்லாம் தெரியாதுதான், உங்களுக்கெல்லாம் தெரியாதுதான். ஏன்னா நீங்க வந்து உடம்ப வளைச்சு புத்தியை யூஸ் பண்ணி சம்பாரிச்சு சாப்பிட்றது கிடையாது. யாரோ எங்கேயோ கொடுத்துட்டு போன ஒரு சொத்தை வச்சுட்டு பந்தா பண்ணிட்டு சுத்துற கேங் ஒண்ணு, எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாத கோமாளி கூட்டம் ஒண்ணு, பொருளை மட்டும்தான் பேச முடியுங்கிற கூட்டம் ஒண்ணு, செய்வினை அது இது முடிச்சிடலாம் அப்படின்ட்டு சுத்துற ஒரு கூட்டம் ஒண்ணு. இவங்க நாலு பேருக்குமே நல்லது தெரியுமா? நல்லது புரியுமா? நல்லது உரைக்குமா? ஆக்சுவலி உரைக்காது. உங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிடுறேன்.
ஒரு தௌசண்ட் ருபி, வெறும் ஒரு தௌசண்ட் ருபி நீங்களே செல்ஃபாக ஏர்ன் பண்ணி அதில் ஒரு சாரீ எடுத்து கட்டி பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து புரியும் எப்படி இவ வந்து இப்படி நல்லா நிமிர்ந்து ஸ்பைனல் கார்டு எரெக்டாக உட்காந்து இத்தனை ஒரு திமிரா நம்மக்கிட்ட பேசுகிறா. ஆமாம், எனக்கு திமிரு இருக்கும், புரளி பேசுகிற உங்களுக்கு இவ்வளவு கட்ஸ் இருக்குது, அது எப்படி இருந்தாலும் வெளியே ஒரு நாள் வரும். அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வாய்ஸ் ஆடியோ வீடியோவோடு இருக்குது. பட் வந்து அவங்கள மறுபடியும் பெரிய மனுஷங்க ஆக்கிட்டு அந்த வேலை நமக்கு வேண்டாம். ஏன் எதனாலன்னு நான் மறுபடியும் சொல்லிடுறேன், இவங்கனால இது மட்டும்தான் முடியுது. இவங்க அடுத்தடுத்து அடுத்து இன்னொரு பொம்பளைக்கு இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க என்னோட இதை ஸ்டாப் பண்ணுற ஆள் கிடையாது, எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் சிலருக்கு வந்து பனிஷ்மெண்ட்டும் கிடைச்சிருச்சு. அந்த கடவுள் வந்து சும்மா கிடையாதுங்க. அவங்க என்ன மேலே உட்காந்து கேரம் போர்டு ஆடிட்டு இருக்காங்களா? கிடையாது. ஸோ அதனால் ஓகே ஃபைன். ஸோ வந்து two years two and half years முன்னாடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஹாஸ்டல் பில்டிங் நான் வாங்கினப்போ நான் அதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டேன், அந்த லிங்க் நான் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். நான் எவ்வளோ சிரமப்பட்டேன், அந்த லோனுக்கு எவ்வளோ சிரமப்பட்டேன், எனக்கு எப்படி லோன் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கு, அதாவது இந்த வருஷம் two thousand twenty five October eighth அந்த லோனை வந்து நான் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேங்க. கம்ப்ளீட் க்ளோஷர் வந்து பண்ணியாச்சு. ஸோ அதோட கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து தான் நான் போர்ட்ரேட்டில் எடுத்தனால அது ஷார்ட்ஸாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ யாரெல்லாம் கெஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறக்காக நான் வந்து பண்ணியிருந்தேன். மறுபடியும் சொல் சொல்லணுன்னா இந்த கான்டென்ட் இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல, அந்த கெட்டவங்களை விடுங்க, அந்த சாத்தான் கூட்டத்தை விட்டுருங்க, அதுங்களுக்கு அவ்வளோதான். ஓகே, பட் இதை பார்த்து எத்தனை பேர் மோட்டிவேட் ஆயிருக்கீங்கிறதுக்கு என்னோட ட்ரீம் ஹோம் பிளேலிஸ்ட் வந்து ஒரு பெரிய சாட்சி. எங்கேயோ இருப்பேங்க, தஞ்சாவூர் போவேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போவேன், திருப்பதியில் கூட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்து நிறுத்தி நன்றி சொல்லிட்டு போயிருக்காங்க. அது வந்து எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கு, எங்களை வந்து புஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 நன்றி. இன்னொரு விஷயம் நான் இங்கே என்ன சொல்லிக்கணும் அப்படின்னா, இந்த வீடியோ லென்த்தாக தான் போகும், தயவு செஞ்சு பொறுமையாக பாருங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு பொண்ணு, இதுவே ஒரு ஜென்ஸ் வந்து ஒரு ஆம்பளை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், ஒரு நிலம் வாங்குறாங்க, ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு லோனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ சாதிச்சிட்டான், எப்படியோ பண்ணிட்டான்னு பேசுகிற இந்த ஊரலகம், அதை ஒரு பொம்பளை பண்ணால் மட்டும் இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஆம்பளை இருப்பான், யாரோ ஒரு ஆம்பளை இருக்கான். நீங்களாம் எந்த காலத்தில் இருக்கீங்க? இல்லை நீங்கள் அப்படி தான் வளர்ந்தீங்களா? இல்லை நீங்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? சத்தியமாக தெரியல. இதை வந்து என்ன இவங்க அடிக்கடி அடிக்கடி சொல்கிறாங்கங்கும் போது அந்த மாதிரி பேசினவங்களோட இதெல்லாம் நான் வந்து யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணால் அது ரொம்ப அசிங்கம். ஏன்னா அவங்களுக்கும் பொன் குழந்தைகள்லாம் இருக்குது, சரிங்களா? ஒருத்தி வீடு வாங்கினா அவ தப்பு தான், ஒருத்தி வீடு வாங்கி அந்த ஒரு ஏரியாவுக்கு தனியாக வந்தால் அவ தப்பு தான், அதை க்ளோஸ் பண்ணியிருந்தா அவ தப்பு தான். ஸ்டாண்ட் இன் their shoes அப்படிம்பாங்க. அவங்க இடத்துல நின்று அவங்க லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு யாராலையுமே பார்க்க முடியாது. உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கு தானே தெரியும், கரெக்டு தானே? என்னன்னு விட் என்னன்னு விட்டுருங்க, என் என்னோட டாப்பிக்கே விட்டுருங்க. ஜென்ரலாகவே லேடிஸ் அசியூம் பண்ணி ஜட்ஜ்மெண்டலாக தப்பு செய்கிறவங்க இருக்கலாம், ஓகே. அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற அசம்ஷனில் இப்போ உங்கள் வீட்டில் யாராவது இருப்பாங்களோ, இல்லை உங்களோட நீங்கள் வளர்த்திக்கிட்டு இருக்கவங்க யாராவது அந்த மாதிரி இருப்பாங்களோ தெரியாது. அப்படி நீங்களாம் சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொருத்தனோட சோர்ஸை, இன்னொருத்தனோட பணத்தை, இன்னொருத்தனோட ஹெல்ப்பை வச்சு நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாள் அதே மாதிரி இருந்துட முடியாது. அண்ட் உங்களோட க்ரோத் எல்லாம் வந்து சஸ்டெயினபிளாக கன்சிஸ்டண்ட்டாலாம் இருக்காது. நீங்கள் காலி ஆயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் இன்னொரு மென்னை யூஸ் பண்ணி நீங்கள் வளர்ந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த மென்னோட வருமானம் உண்மையாகவே யாருக்கு போகணுமோ அவங்களோட சாபத்தெல்லாம் நீங்கள் சுமந்துட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ப்ரூட்டல் திங்கிங் இருக்கிற லேடிஸ்னால தான் மற்றவங்கள மற்ற லேடிஸை வந்து தப்பாக சொல்ல முடியுது. ஏன் மேம் ஒரு டென் மினிட்ஸாக இந்த ஜனங்களுக்கே நீங்கள் பதில் கொடுத்துட்ருக்கீங்கன்னா கொடுக்கணுங்க. இன்னுமே நான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கணும். நான் அதெல்லாம் குறைச்சிட்டேன், வேண்டான்னு நினைக்கிற ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து பெரிய ஆள் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு. பட் ஆனால் இப்போ ரீசண்டாகவே நான் இந்த மாதிரி லேடிஸோட பல ஸ்டிக்மா திங்கிங்ஸை வந்து ஃபாலோ இது பண்ணியிருக்கேன். சின்ன பொண்ணுங்கள்லேருந்தே சின்ன பொண்ணுங்கள்லேருந்தே இந்த வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. Okay fine. இப்போ நம்ம வந்து யூனிவர்ஸோட ஒரு பவரை வந்து நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலி இது வந்து ஒரு ஒரு சீக்ரெட் டிப் மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். நான் வீடியோட ஆரம்பத்திலேயே சொன்னேன், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கடன் இருக்குது அப்படின்னா, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடு வாங்கணும், ஒரு தோட்டம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு ஃபோன் வாங்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த பர்டிகுலர் கோலில் வந்து நீங்கள் ரொம்ப ஊர்ஜிதமாக இருக்கணும். இந்த ஒரு இந்த லோனோட க்ளோஷர் தான் இந்த ரெண்டரை வருஷமாக அதை ஒரு அது ஸ்ட்ரெஸ்ஸாக மாதிரி டிப்ரெஷனாகவே மாறிடுச்சு, சரிங்களா? என்னோட ஒரே கோலாக இந்த ஒரு விஷயந்தான் இருந்துச்சு, நம்ம இதை முடிக்கணும். ஏன்னா என்னை கடங்காரின்னு அரை கோடிக்கு வந்து கடங்காரின்னு என்னை வந்து கேலி பேசினாங்க, நக்கல் பேசினாங்க, காசிப் பேசினாங்க, அவளே கடங்காரி, அவளா உங்களுக்கு செய், இப்படியெல்லாம் பேசினாங்க. இன்னைக்கு என்ன சொல்லுவீங்க?
என்ன மாதிரி நீங்கள் பல பேரை பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல. சி, நீங்கள் பேச பேச ஏதோ சொல்லுவாங்கல்ல பழமொழியெல்லாம், வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆக்சுவலி இதுதானே சக்ஸஸ், இதுதானே சக்ஸஸ். இப்போ வந்து that is my own property, my self earned selfly acquired property, self acquired property. நீங்கள் என்ன சாதிச்சீங்க? யாரோ டாப்பை போட்டு விட்டுறாங்க ஒரு வருஷத்துக்கே. ஆ, இந்த சோஷியல் மீடியாவையும் வாட்ஸ்அப் கால்ஸையும் கான்ஃபரன்ஸ் கால்ஸையும் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன டாபிக் பேசுவீங்க? ஏ உனக்கு தெரியுமாடி, ஏ பாப்பா உனக்கு தெரியுமா, ஏ தம்பி உனக்கு தெரியும். உங்களோட கோல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைங்க. ஏன் எனக்கு நடந்ததை நான் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, இவ்வளவு நடந்தும் நான் இதை செஞ்சுட்டேன்ல, என்னால் முடிஞ்சதுன்னா உங்களால் முடியாதா? உங்களால் முடியாதா? எப்பேற்பட்ட ஒரு டிப் இப் இப்படி பிடிக்கிற மாதிரி எனக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க. நான் சிலதை தான் ஷேர் பண்ணேன். இன்னைக்கு மாற்றி மாற்றி போட்டு கொடுத்துக்கிறாங்க. இவங்க அவங்கள பற்றி சொல்கிறாங்க, அவங்க இவங்கள பற்றி சொல்கிறாங்க. பட் எனக்கு உண்மை தெரியும். எனக்கு சுய புத்தி ஜாஸ்தி. உங்களை மாதிரி சொல் புத்தியில் ஆடுறவன் நான் கிடையாது. எனக்கு சுய புத்தி ஜாஸ்தி. அதே தான் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன். உங்களோட கோல், உங்களோட விஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா யாரும் உங்களை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. நீங்கள் போயிட்டே இருக்கலாம். பல சதி நடந்தது, பல சதி நடந்தது. நான் செஞ்ச தப்பை நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன சோர்ஸ் ஆஃப் இதை நான் வச்சுருந்தேன், எதை சேல் பண்ணி, எதை மூவ் பண்ணி, எதை ரொட்டேஷனில் பண்ணி நான் இதை க்ளோஸ் பண்ணலான்னு இருந்தேங்கிறதெல்லாம் ஒரு குழந்தை மாதிரி எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன். ஒரு பைத்தியம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரையும் நம்பி நான் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அதோட தாக்கம் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் இது இழுத்துருச்சு ஆக்சுவலி. இல்லைன்னா இதை எப்போவோ நான் க்ளோஸ் பண்ணியிருந்திருக்கணும். அதுதான் உண்மை. நான் செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே சொல்லுங்க. இது செய்ய போகிறேன், இது நடக்க போகுதுன்னெலாம் தயவு செஞ்சு வெளியே சொல்லாதீங்க. அப்பான்னு ஒரு பெருமூச்சு விடுவாங்க, உடனே குரு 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 குருன்னு யோசிப்பாங்க பாருங்க. அந்த எண்ணங்கள் வந்து உங்களை பாதிச்சு அதை நடக்க விடாமல் செஞ்சிரும். தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருங்க. இதில் இப்படியெல்லாம் பண்ண, இதெல்லாம் நட நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இதெல்லாம் செஞ்சிடாதீங்கன்னு சொல்ல வேண்டியது அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் பாதிக்கப்பட்டேங்க, பாதிக்கப்பட்டேன். அதுவும் லேடிஸ்னால ஏமா எத்தனை தொல்லை தான் கொடுப்பீங்க நீங்கெல்லாம், உங்களுக்கு தான் வேலை வெட்டி கிடையாது. இன்னொருத்தனோட வருமானத்துல, எஸ் உண்மைதான், இன்னொருத்தனோட வருமானத்துல உட்காந்து நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன மாதிரி இருக்கிறவங்களோட லைஃப்லாம் அப்படி கிடையாது. நல்லதோ கெட்டதோ, ஒரு கோலோ ஒரு டிசாஸ்டரோ எல்லாமே நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும்.
நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் வளரலாம், எங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நான் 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 சொல்கிறது என்ன மாதிரி எத்தனை பேர் இப்போ இந்த லென்ஸில் பாரு பாருங்கள், கமெண்ட்டில் போய் நீங்கள் பாருங்கள் எத்தனை பேர் புலம்புவாங்கன்னு பாருங்கள். வீடு கட்டுறதை பாதியில் நிறுத்திடுவாங்க, சொந்த பந்தம் எத் வீடு கட்டுறதை மறைக்க முடியாதுங்க. ஆனால் நீங்கள் ஒன்று வாங்க போகிறீங்க, இப்போ இல்லை என்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து ஒரு க்ளோஷரில் இருக்கீங்கனாலாம் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. நான் வெளியே சொ இதுதான் என்னோட ஒரு கோல், நான் இது இப்படி தான் பண்ண போகிறேன்னு சொன்னேன். நல்லவங்க மாதிரி கதை கேட்டுட்டு என்னை நாசம் பண்ணாங்க, வச்சு செஞ்சாங்க என்ன. மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு காரணம் வந்து நான் தனியாக இருக்கிறது தான். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு நான் அடிச்சிட்டேனே, என்னென்ன தெரியுங்களா பேசுனாங்க, அவள் அந்த பில்டிங்கை வித்துட்டா, அவள் லோன் ஒரு என்னோட லைஃப்பில் நான் ரெண்டு லோன் வாங்கியிருக்கேன். ஒன்று என் வீட்டுக்கு, இன்னும் இதுவும் என் வீடு தான், இப்போ அது வீடு தான், போக்கியத்துக்கு விட்டுருக்கேன். ஒரு நாள் கூட செக் பவுன்ஸ் ஆகுறதோ இஎம்ஐ ஸ்கிப் ஆகிறதோ என்னோட ஹிஸ்ட்ரியிலே இருக்காது. நான் தான் நான் பல் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர்கிட்ட சொல்லுவேன் இந்த மாதிரி சில காசிப்லாம் கேட்கும்போது, என்னோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் தான் இந்த நாய்ங்களுக்கெல்லாம் பதில் அப்படின்னு. ஆனால் எல்லாருக்கும் தூக்கி காட்டிகிட்டு இருக்க முடியுமா? பேசினவங்கெல்லாம் லென்ஸ் வழியாக என்னை பார்த்துட்டு தானே இருப்பீங்க. நீங்களாம் வேணாம் வாங்க, நேரில் வாங்க, நல்லா நான் ஸ்ட்ராங் டீ ஒன்று போட்டு கொடுக்குறேன், என்னோடய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், உட்காந்து நல்லா கண்குளிர பாருங்கள். ஐ ஹேட் அ ஸ்ட்ராங் கோலுங்க, அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நான் வேணால் ஒரு பார்ட் டூ போடுறேன், ஏன்னா இதில் நல்லா ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. பார்ட் டூ நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். யாரையும் நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. உங்களோட கோல்ஸ் அண்ட் விஷன்ஸை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் பேச்சுனால தெரிய வேண்டாம், உங்கள் செயல்னால. இன்றைக்கி நான் முடிச்சுட்டேன், இப்போ நான் தில்லா உட்காந்து பேசலாம், பார்த்து வயிறு எறிவீங்களா?